வணக்கம். இதில் என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டு பூஜை சாமான்கள் பழசும் இருக்குது, இதில் புதுசும் இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதை தான் இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பூஜை சாமானில் நான் சின்ன சின்ன பூஜை சாமான்களை மட்டும் காமிச்சிருக்கேன். குத்து விளக்கெல்லாம் இன்னும் எடுக்கலை. நிறைய சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி நான் இவ்வளோ தான் விளக்க முடிஞ்சிச்சு. அட்சய திதி வருது இல்லையா, அதை முன்னிட்டு நான் கொஞ்சம் சாமானெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன். இன்னும் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலை. இந்த வீடியோவை என்னென்ன இருக்குது, இதில் என்ன விசேஷம் இருக்குங்கிறதான் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அட்சய திருதியை வருதா, அதுக்கு தங்கம் வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் என்ன வாங்கினேன்னா இந்த தட்டு தான் வாங்கினேன். முன்னாடியே வாங்கிட்டேன். இந்த பெரிய தட்டு வந்து முன்னாடியே பயன்படுத்தியாச்சு. இந்த கும்பம் வச்ச தட்டு தான் நான் அட்சய திதி அன்னைக்கு பயன்படுத்த போகிறேன். இது வந்து அட்சய திருதி அன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சது. இந்த கும்பம் வச்சுருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இதை அட்சய திருதி அன்னைக்கு பயன்படுத்த போகிறேன். இந்த தட்டு வந்து மீனாட்சி திருக்கல்யாணத்தில் நான் பயன்படுத்திட்டேன். நான் இங்கே சொல்கிறேன், நான் இதை பற்றி அந்த நாள் வந்து நம்மளால் போய் வாங்க முடியலன்னா ஏற்கனவே நம்ம வாங்கி வச்சுருந்த புதுசாக ஏதாவது இருந்தால் வச்சு வழிபடலாம். அண்ணங்க வந்து நம்ம பக்கத்தில் சின்னதாக ஏதாவது வாங்கிக்கலாம். உப்பு இந்த மாதிரி பொருட்களை கூட வாங்கிக்கலாம். மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை வாங்கிக்கலாம். இந்த விளக்கை பாருங்க, காமாட்சி அம்மன் விளக்கு தாமரையில் இருக்குது. ரொம்பவே விசேஷமானது. 10 வருஷத்துக்கு அப்புறம், கல்யாணம் ஆகி 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த விளக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் மேன்மேலும் வளர்ச்சி தான். அதனால் இந்த விளக்கை நான் தினந்தோறும் ஏற்றிக்கிட்டே இருப்பேன். ரொம்பவே விசேஷமான விளக்கு எனக்கு. அடுத்தது பார்த்தா இந்த பஞ்ச பாத்திரம் அம்மா கொடுத்தது கல்யாணத்தப்போ. இதையும் நான் தொடர்ந்து பயன்படுத்துவேன். இப்போ வெள்ளியில் சின்னதாக வாங்கியிருக்கேன், அதுவும் பயன்படுத்துவேன். அடுத்து வந்து இந்த விளக்கு வந்து காமாட்சி அம்மன் விளக்கு அம்மா கல்யாணத்தப்போ கொடுத்தது. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதைத்தான் ஏற்றிட்டு இருந்தேன். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தா இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு ஒருத்தருக்கு கிஃப்ட்டு கொடுக்கணுன்னு தான் வாங்கினேன். ஆனால் எனக்கு பெருமாள்னா ரொம்ப பிடிக்கும். என்னமோ தெரியல, அந்த கிஃப்ட்டு கொடுக்க முடியல. அது எங்கள் வீட்லேயே அமைஞ்சிருச்சு. அதனால் சங்கு சக்கரத்தில் தான் நான் இதில் தான் ஊதுபத்தி ஸ்டாண்டாக வச்சுருக்கேன். அடுத்து இன்னொன்று பார்த்தோம்னா ரொம்பவே விசேஷமான ஒன்று, எங்கள் வீட்டு பிள்ளையார். இது வந்து நான் அடிக்கடி வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது திருச்சி மங்களன் மங்கல்ல வாங்கினது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளையார், ரொம்ப ராசியான பிள்ளையார்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்தான் காட்ட போகிறேன். நம்ம வீடியோஸில் நான் அடிக்கடி காமிக்கிறது, நான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக காரணமாக இருந்த இந்த மகாலட்சுமியை தான் நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். மகாலட்சுமி இவங்க எப்போ வந்தாங்களோ அன்னையிலேருந்து என் வீட்டில் வளர்ச்சி தான். ரொம்பவே எனக்கு பிடிச்ச ஒரு சிலை.
நம்ம வீட்டில் குபேரனுக்கும் மகாலட்சுமிக்குன்னு தனியாக ஒரு மாடை மாதிரி வச்சுருக்கேன். அந்த இடத்துல தான் இந்த ரெண்டு விளக்கும் ஏற்றுவேன். இதில் அஷ்டலட்சுமி விளக்கு இருக்குது, குபேரன் விளக்கு இருக்குது. எல்லா நாளுமே நான் ஏற்றுற பழக்கம் இருக்குது, காலையில் சாயங்காலம். அதே சமயத்தில் குபேர பூஜை செய்கிறப்ப கண்டிப்பாக இதெல்லாம் அலங்காரம் பண்ணி இந்த விளக்கத்தெல்லாம் ஏற்றி வைப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடிக்கடி செய்கிறப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் நிலச்சிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே விசேஷமானது. நம்ம வீட்டு மகாலட்சுமியை தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத மொத நான் பித்தளையில் தான் மகாலட்சுமியும் பிள்ளையாரையும் வச்சுருந்தேன். மகாலட்சுமியிடம் வேண்டிக்கிட்டேன், நான் உங்ககிட்ட வெள்ளியில் வச்சு வழிபடணும்னு வேண்டிக்கிட்டேன். அவங்க சீக்கிரமே நிறைவேற்றிட்டாங்க. அதையும் நான் காட்ட போகிறேன் இந்த வீடியோவில். இந்த அம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இந்த மகாலட்சுமி வழிபாட்டில் இந்த யானையும் நான் அடிக்கடி வச்சு வழிபடுவேன். எனக்கு இந்த யானைகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் மகாலட்சுமி பூஜைக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செம்புகள், இந்த செம்பெல்லாம் பார்த்தாவே பளபளன்னு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த குபேர சொம்புன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நான் எதுக்காக பயன்படுத்துகிறேன்னா, நம்ம வீட்டில் சிலைகள், சின்ன சின்ன சிலைகள்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு அடிக்கடி அபிஷேகம் பண்ணுவேன், அதுக்காக வச்சுருக்கேன். இந்த நந்தியில் இருக்கிற இந்த மணி அம்மா எனக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ரீசண்டாக வாங்கினது தான் இந்த வெள்ளியில் வாங்கின மணி அடிக்கிறது. இதுலேயும் சங்கு சக்கரம் இருக்கும். எனக்கு பெருமாள்னால் ரொம்ப பிடிச்சதுனால சங்கு சக்கரம் எங்கே பார்த்தாலும் வாங்கிடுவேன் நான். அடுத்து இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ரொம்ப பழசு. நான் இதை என்ன பண்ணுவேன்னா, நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதில் வந்து விளக்கேற்ற மாட்டேன். இதில் பச்சரிசி போட்டு ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் வச்சு நிரப்பி வச்சுருவேன். அது பார்க்கவே எனக்கு மங்களகரமாக இருக்கும். நம்ம வீட்டில் அடிக்கடி கோமாதா பூஜை செய்கிற பழக்கம் இருக்குது. கோமாதாவை தான் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே இந்த கப்பு எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க பயன்படுத்தலாம். நான் வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் சமயபுரத்து மாரியம்மன் படம் வச்சுருக்கோம். அந்த இடத்துல இந்த தாமரை விளக்கு ஏற்றி வச்சுருப்போம். மகாலட்சுமி பூஜையிலையும் நான் தாமரை விளக்கு அடிக்கடி பயன்படுத்துவேன். இந்த அகல் விளக்கு ஒன்று குலதெய்வத்துக்கு கீழே உப்பு வச்சு அதுக்கு மேலே விளக்கு ஏற்றுவேன். இன்னொரு விளக்கு வாராகி அம்மனுக்காக நான் விளக்கு வச்சுருக்கேன். இந்த அகல் விளக்கு ரெண்டுலேயும் இப்படி தான் பயன்படுத்துகிறேன். இந்த மாதிரி பூஜை அறையில் இருக்க சாமான்கள் எல்லாம் நல்லா சுத்தப்படுத்திட்டு வைக்கிறப்ப பார்க்கவே நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த அகல் விளக்கு இருக்குது இல்லைங்களா, அது குலதெய்வத்துக்கு ஏற்றப்படுறது. அது ரொம்ப கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது பல வருஷத்து விளக்கு, அதனால் அப்படி இருக்குது. நான் அதுக்கு என்ன பண்ணுவேன்னா, நல்லா மஞ்சள்லாம் தடவிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து மஞ்சள் குங்குமம் திருப்பியும் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ விளக்கேற்றி வச்சுருவேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
வீட்டில் நிறைய விளக்கேற்றுற பழக்கம் எனக்கு இருக்குது. நிறைய விளக்கேற்றுவேன். நம்ம வீட்டில் அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பாத்திரம் கிடையாது, பூஜை பாத்திரம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இதெல்லாம் பார்க்குறப்ப. நம்ம மனசு ரொம்ப நிறைஞ்ச மாதிரி இருக்கும். பூஜை பாத்திரம் எல்லாம் விளக்கி க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அதை பளபளன்னு பார்க்குறப்பயே நம்ம ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த வெள்ளியில் மகாலட்சுமி அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த அமைப்பு தான். இங்கே வெள்ளியில் வந்து மகாலட்சுமி பிள்ளையார் இருக்காங்க, கோமாதா இருக்காங்க, விஷ்ணு பகவானோட பாதம் இருக்குது, துளசி இருக்குது. இது எப்படி வந்துச்சுன்னே தெரியல. வேண்டிய கொஞ்ச நாள்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை பார்க்குறப்பயே எனக்கு வந்து காலையில் எந்திரிச்சோன்னே நான் வந்து பார்ப்பேன். பார்த்தோன்னே எனக்கு நானே சொல்லிக்குவேன், சாந்தி நீ இப்போ விட முன்னைய விட இப்போ ரொம்ப நல்லா இருக்க அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்குவேன். அப்படி நம்ம வந்து பூஜை அறையில் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கோம்னு அடிக்கடி சொல்லிகிட்டே இருங்க. எல்லாரும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வாழ்வதோட ரகசியமும் கூட நம்ம சந்தோஷமாக இருக்கோம்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். இந்த அமைப்பு வந்து இவ்வளோ சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லை. அதுதான் நான் மகாலட்சுமி வழிபாடு, குபேர பூஜை, மகாலட்சுமி வழிபாடு அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சோன்னுமே எங்கள் வீட்டில் பணம் நகை எல்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த அகல் விளக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம வீட்டில் இப்போ வந்து இந்த பிள்ளை யானை இருக்குது இல்லைங்களா, யானையை நான் விளக்கலை, என்னால் முடியல. எல்லா பாத்திரத்தையும் ரொம்ப பள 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 பளன்னெல்லாம் விளக்கி வைக்கல, கொஞ்சம் சுமாராக தான் விளக்கி வச்சுருக்கேன். இந்த அம்மன் வந்து தான் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இந்த அம்மன் தான் மொதல் நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்மன் தான் வழிபட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஏற்படுத்தி கொடுத்தது தான் இந்த அமைப்பு. நான் கேட்டுக்கிட்டதை உடனே நிறைவேற்றிட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். அப்புறம் இந்த நிறைய கப்புங்கள்லாம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் நான் வந்து பிரசாதத்துக்காக வச்சுருக்கேன். அதுலேயும் வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த குட்டி கப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் குலதெய்வத்துக்காக வாங்கினது. அதில் நான் கல்கண்டு வைப்பேன். இந்த மாதிரி வந்து ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செஞ்சு பார்க்குறப்போ நம்ம வீட்டில் நமக்கே தெரியாது அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை சாமான்கள் முந்தியெல்லாம் இவ்வளோ கிடையாது. அது எப்படி வந்துச்சுன்னே தெரியல, நிறைய வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன் நான் இந்த இதில். ஏன்னா எல்லாத்தையும் என்னால் விளக்க முடியல, கொஞ்சம் தான் விளக்க முடிஞ்சிச்சு. அதுவும் ரொம்ப பளபளனெல்லாம் என்னால் விளக்க முடியாது, கொஞ்சமாக தான் நான் விளக்கி வச்சுருக்கேன். யானை கூட நல்லா தான் இருக்குது, முடிஞ்சால் விளக்குவேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. கோமாதா க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து அடிக்கடி அபிஷேகம் பண்ணதுனால கோமாதா மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பூஜை சாமான்களை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பார்க்குறப்ப நம்ம எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். இந்த ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் ஒரு சிறப்பு இருக்குது. இந்த பானையட்டம் வச்சுருக்கிறதெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் கல்கண்டு வச்சுருப்பேன். எங்கள் பேரன் வந்து அடிக்கடி எடுத்து சாப்பிடுவான். அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப குஷியாகிடும். ஏதோ கடவுளே வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது குட்டி குழந்த எடுத்தோன்னே அதில் கல்கண்டு இருக்குமா, அந்த குலதெய்வத்துக்கிட்ட நேராக போய் அவர் கல்கண்டு எடுத்து சாப்பிடுவார். அதுவே எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, இதுவரையும் பொறுமையாக நம்ம வீட்டு பூஜை சாமான்லாம் காமிச்சிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். வச்சுட்டு நம்ம பூஜையெல்லாம் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சால் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. நன்றி. தொடர்ந்து அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மிக்க நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா வளமாக வாழணும். அட்சய திதிக்கு என்ன வாங்குறீங்களோ அது அவங்களால முடிஞ்சதை வாங்குங்க. ரொம்ப சந்தோஷமாக வாங்குங்க. சின்ன பொருளாக இருந்தாலும் அதுவே நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதைத்தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். நிறைய பழசாக இருந்தாலும் அதெல்லாம் விளக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு இந்த மாதிரி பொருட்களை வாங்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மகாலட்சுமிக்கு பிடிச்ச சில பொருட்களை வாங்கினாவே போதும். அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கி அனைவரது இல்லத்திலும் சந்தோஷமாக அட்சய திதியை கொண்டாடுவோம்.